இப்போ தண்ணி இருந்த இடத்துல லெமன் ஜூஸோ நீங்க இளநீரோ அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாது. தண்ணி தண்ணி தான், இளநீ இளநீ தான். தண்ணியில வந்து பொட்டாசியம் கிடையாது, இளநீல பொட்டாசியம் அதிகம் இருக்கு. சில பிரச்சனைய கிட்னியில உள்ள பிரச்சனைகள், கிட்னியில உள்ள தாது உப்புகளை சுத்தப்படுத்தி வெளியில அனுப்புற ப்ராசஸ் H2Oன்னு சொல்லக்கூடிய தண்ணிக்கு தான் இருக்கு. சரியா? பொட்டாசியம் எப்படி சோடியத்தை வெளியே தள்ளுமோ அதே மாதிரி இந்த தண்ணி அதிகமா குடிக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம் ஐயா. நீங்க தண்ணி குடிக்கணும், தண்ணி எனக்கு குடிக்க பிடிக்கலன்னு லெமன் ஜூஸா குடிச்சீங்கனாலும் அது சரி வராது. விட்டமின் சியா போய் அதுல நிறைய அமிலத்தன்மை இருக்கு. இந்த அமிலத்தன்மை மட்டுமே போய் தேவையில்லாத ஃப்ளூடை எப்படி வெளியேற்றும், தாது உப்புகளை எப்படி வெளியேற்றும்? தண்ணி தான் குடிக்கணும். தண்ணி ரீப்ளேஸ்மெண்ட் தண்ணி தான். ஒவ்வொரு 20 கிலோ வெயிட்டுக்கும் இப்போ சப்போஸ் ஒருத்தவங்க வந்து 80 கிலோ இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு 20 கிலோவுக்கும் 1 லிட்டர் தண்ணி. இப்போ 80 கிலோ இருக்காங்கன்னா 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும் அவங்க. இதை வந்து சரி, இதுல வந்து ஒரு 3 லிட்டர் தண்ணியாவும் ஒரு இன்னொரு லிட்டர் நீங்க சொல்ற மாதிரி லெமன் ஜூஸோ ஒரு இளநீரோ அந்த மாதிரி எடுத்துக்கலாமே ஒழிஞ்சு, நாங்க 4 லிட்டருமே நான் லெமன் ஜூஸா தான் குடிப்பேன், 4 லிட்டருமே நான் வந்து ஒரு ஜூஸாவோ இளநீயாவோ தான் குடிப்பேன்னா அப்படி கிடையாது. தண்ணி இருக்கிற இடத்துல தண்ணி மட்டும்தான். அதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு நீங்க ஜூஸுக்கு போக வேண்டாம்.